நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். நாடாளுமன்ற அவசர கூட்டத்தை நேற்றைய தினம் நடத்துவதற்கு சுமார் ஒரு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைகள் தொடர்பில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியிடம் விசேட அறிக்கையொன்றை முன்வைப்பதற்காக நேற்றைய நாடாளுமன்ற கூட்டம் நடைபெற்றது. அதன்போது ஜனாதிபதியின் உரையின் பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் அறிக்கை வெளியிட்டு நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த கூட்டம் நேற்று வெறும் ஒன்றரை மணி நேரம் மட்டுமே நடைபெற்றது. அதன்படி கூட்டம் குறுகியதாக இருந்தாலும் பொதுவாக ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தின் ஒரு நாளுக்கு செலவிடப்படும் தொகை குறுகிய கூட்டங்களில் இருக்கும் என்று நாடாளுமன்ற செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியான செய்திகளை அறிந்து கொள்ள முகப்பத்துடன் இணைந்திருங்கள்.